அசோக் நகர் 12வது அவென்யூ 135வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ப. யாழினி, பகுதி 31. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அசோக் நகர் 65வது தெரு. இந்த பார்க்கில் இங்கே பாருங்கள், இது உடஞ்சிருக்குங்களா?
Division 135 9 5
இது உடஞ்சிருக்கு.
division 135.
அது சரியாக சுற்றலை, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் இந்த இதுதானே அந்த லெக்கு வந்து உடஞ்சிருக்கு.
Leg leg twister
இங்கே பாருங்கள், இந்த லெக்கெலாம் உடஞ்சிருக்கு. யாழினி அக்கா தான், அவங்களுக்கு உங்களுக்கு தான் அனுப்புகிறேன், உங்கள் மண்டலத்துக்கும் அனுப்ப போகிறேன், கார்ப்பரேஷனுக்கு அனுப்ப போகிறேன். கொஞ்சம் பண்ணி கொடுங்க. இவங்க சொல்லுவாங்க பாருங்கள், பார்க்கில் இருக்கிறவங்க என்ன என்ன ப்ராப்ளம் இருக்குது அது சொல்லுவாங்க பாருங்கள். இது நான் சொல்லிட்டேன். இந்த பாருங்கள் உடஞ்சிருக்கு. நீங்கள் சொல்லுங்கண்ணா, பார்த்துட்டேன்.
twister twister fan.
சரி, நீங்கள் என்ன இங்கே என்னென்ன குறைகள் இருக்குன்னு சொன்னால் அவங்க சரி பண்ணுவாங்க.
நாங்கள் வந்து டிவிஷன் ஆஃபீஸில் 2-3 ட்ரிப்பு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது.
எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? கார்ப்பரேஷனா இல்லை அவங்க?
கார்பரேஷன் ஏஇக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
சரி சரி.
கவுன்சிலரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இது வரைக்கும் அது ரெஸ்பான்ஸும் எடுக்கலை.
நம்ம மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி இதே ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவர், அவர்கிட்டயா சொன்னீங்களா?
அதுதாங்க அவர்கிட்ட சொல்ல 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 ரெண்டாவது சொல்லுங்க.
அந்த தகவல் சொல்லியிருந்தா பண்ணிடுவாரே. சரி சொல்லுங்கள்.
ஒன்று
என்ன என்ன
பார்க் மெயின்டெனன்ஸ் சரி கிடையாது. மெயின்டெனன்ஸில் இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. ஐயோ, கண்ணில் குருடானவங்களாம்
இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன், உங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றத சொல்லுங்கள்.
என்ன சொல்ல வரேன், கண் கெட்டவனுங்கிட்டலாம் ஆட்சி கொடுத்த மாதிரி இந்த மாதிரி பார்க் மெயின்டெனன்ஸை தப்பான கையில் கொடுத்துட்டோம்.
இல்லை இல்லை, நம்ம அதை பற்றி பேச வேணாம். நமக்கு முக்கியமான தேவைகள்.
நமக்கு முக்கியமானது என்ன, நல்ல நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம்.
ஆ
காலில் நடக்கும்போதெல்லாம் காலில் கல் குத்தும்.
ம்
நாங்கள்லாம் இயற்கையாக நடக்கணுங்க, வெறுங்காலோட நடக்கிறவங்க. இதை மாதிரி போட்டு வச்சாங்கனாக்கா எங்களுக்கெல்லாம் அதுவாக ஹிம்சையாக இருக்குது. சரியாக பெருக்கிறதுக்கு ஆள் கிடையாது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ம் ம்
இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் உடஞ்சி கிடக்கு.
பெருக்க ஆள் இல்லைங்க.
சரி
யாருன்னா போட்டு விழுந்து உடஞ்சி காலில் உடச்சினாங்கன்னா உடஞ்சி போன அடுத்தது சொல்கிறேன், அதான் சொல்கிறேங்க.
ஏங்க பெருக்க ஆளுங்க உடஞ்சி போன பொருள் சுத்தம் பண்ண சொல்லுங்க.
சரி, இல்லை சொல்லுங்க சொல்லுங்க.
பெருக்குறாங்க டெய்லி.
மகளிர் வந்து உட்கார்ந்து ரெண்டு கால்லையும் போட்டு அந்த ஸ்டெப்ஸ் மாதிரி போயிட்டே இருப்பாங்க, அது உடஞ்சிருக்கு பார்த்தேன்.
இதை கூட பாருங்க, இதான் அதே போல் தான்.
நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, உங்கள் என்ன உங்கள் சீர் பண்ணலாம் இந்த பார்க்கில்?
எல்லாம் ரிப்பேர் பண்ணணும், கிளியர் பண்ணணும், பார்க்கெலாம் க்ளீன் பண்ணணும், நல்லா துப்புரவெல்லாம் க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
வேகமாக சொன்னாதான் புரியும்.
அவர் கிருஷ்ணமூர்த்தி அவரை பார்த்து எல்லா
கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லுங்கள்.
இன்னைக்கு
ஸ்ட்ரீட்லேயும் பார்த்துட்டு தான் வராரு.
ம்
வேலையை செய்ய மாட்டாங்க.
எங்கே பார்க்கை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் கேடு கட்டவனுங்க, நொடிச்சு போனவனுங்க, கையாளாத
பார்த்து அவர் சீர் செய்யணும்னு நினைக்கிறேன்.
அண்ணா, உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்கு?
பசங்கள்லாம் கொண்டு வந்து வேலை பார்க்குறாங்க. கேட்டால் போட்டா
என்ன பண்ணணும்?
இந்த உடஞ்சி போனதெல்லாம் சரி பண்ண சொல்லுங்கள்.
இல்லை, நான் அவங்கள
ஆ,
இது ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் எவ்வளோ வந்து ஒன்றும்
குறை சொல்லலை, நீங்கள் தப்பா நினைச்சீங்க, நான் அவங்கள குறை சொல்லலை.
தண்ணீர் வசதி வைக்கலாம் இல்லைங்க?
நினைக்கிறீங்கல்ல,
இந்த மழைக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டால் கூட.
தண்ணி வசதி செட்டு பண்ணலாம்.
ஆ
மரத்தை கொஞ்சம் களைங்கெல்லாம் கலைக்க சொல்லுங்க.
எதுனா ஓ ஆ
மரத்தை கிளைங்களாம் ஒரு தலையில் இடிக்குது பாருங்க, அந்த போகிறத இடிக்குது. கலைங்கெல்லாம் கொஞ்சம் கலைக்க உள்ள இருக்கிற கலைக்க மாட்டாங்க. அது பண்ணணும். ஒன்றும் எக்ஸ்ட்ரா எவ்வளோன்னு பண்ணலாம்.
இன்னும் இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் என்ன ஜென்ரலாக என்ன தேவைகள்னா அந்த விளையாட்டு உபகரணங்கள் குழந்தைங்களுக்கு கிடையாது, பெரியவங்களுக்கு. பெரியவங்க விளையாடுற விளையாட்டு உபகரணங்கள் இந்த மாதிரி விளையாட்டு கிடையாது, எக்ஸசைஸ் உடற்பயிற்சி கூடங்க தேவையான இதெல்லாம் வந்து உடஞ்சி கிடக்கு. ரெண்டாவது வந்து பழுதாகிட்டையும் இந்த பதிவு போடுறேன். இது கார்ப்பரேஷன் ஹெட் ஆஃபீஸ்க்கும் அனுப்ப போகிறேன், மேயருக்கும் தான் அனுப்ப போகிறேன்.
அவர் காதுக்கு போகல.
இல்லை போ ஐயா, நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்து. இதில் என்ன பண்ணணும்? அந்த பார்க்கை
இது கொஞ்சம் சீர் பண்ணால் நல்லாயிருக்கும்,
சீர் பண்ணால் போதும்.
வேற ஒன்றும் வேண்டியது
சீர் பண்ணி இந்த களையெல்லாம் கொஞ்சம் கழித்து விட்டுட்டு
அதில் இந்த ப்ளே பண்ணுறாங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இந்த ஆமாம் உடற்பயிற்சி, ஆமாம் உடற்பயிற்சி செய்யக்கூடிய பாகங்கள் எல்லாத்தையும் சரி செய்யணும்.
அந்த உடற்பயிற்சி கூடத்துக்கான இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க, ஒவ்வொரு பெரியவங்களும் இங்கே வந்து நடக்க காலையில் 4 மணிலேருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் ரெண்டாவது இன்னொரு பார்க்கு கூட அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே அதிகபட்சமாக கூட்டம் வர்றதுனால இவங்களுக்கு தேவைகள் வந்து கண்டிப்பாக இந்த பொருட்கள்லாம் உடஞ்சிருக்கு. அதை சீர் பண்ணுவீங்கன்ற நம்புவோம். வணக்கம், உங்கள் காந்தி.